தற்சமயம் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த ஜனாதிபதி எதையெல்லாம் மாற்றுவாருன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க? சில வேளை ஜனாதிபதியால் நீங்க எதிர்பார்த்தது செய்ய முடியலைன்னு சொன்னா உங்களுடைய ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும்? சில வேளை இந்த ஜனாதிபதியாலையும் நீங்க எதிர்பார்த்த பல விஷயங்கள் நிறைவேற்றப்படலைன்னு சொன்னா உங்களோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும்? இலங்கையில் புதிய அமைச்சர்கள் தற்சமயம் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் நான் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறேன் பொதுமக்கள்கிட்ட. இந்த அரசாங்கம் 3ல் 2 பெரும்பான்மையை பெற்றிருக்கிறது. எனவே இந்த பெரும்பான்மையை வைத்துக்கொண்டு அனுர அரசாங்கம் எப்படியான மாற்றத்தை மக்களுக்கு செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டிருக்கிறேன். அடுத்ததாக மக்கள்கிட்ட நான் கேட்ட கேள்வியில தான் முக்கியமான அந்த மக்களுடைய ரியாக்ஷனையே நான் பார்த்தேன். கொழும்பில் என்ன கேள்வி கேட்டிருந்தேன் அப்படி என்று சொன்னால், அனுர அரசாங்கம் மக்களுக்கு பல விஷயங்களை செய்ய தவறினால் உங்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்கும், உங்களுடைய ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும் என்று சொல்லி colombo மக்கள்கிட்ட கேட்டிருந்தேன். அது தொடர்பான கேள்வி பதில்கள்லாம் இந்த காணொலியில் முழுவதுமாக இருக்கு. vithudot YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்க. ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னாலே இருந்து நாங்கள் அப்படியே பயணத்தை இப்பொழுது தொடர போகிறோம். 3ல் 2 பெரும்பான்மை வந்திருக்கு ஜனாதிபதிக்கு. அரசியல் அமைப்புல கன விஷயங்களை மாற்றலாம். இதையெல்லாம் மாற்றுவார், உடனடியாக இவர் மாற்றுவார் அப்படி என்றால் என்னெல்லாம் மாற்றுவார் நீங்க எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு அந்த அளவுக்கு இது இல்லை. அவர் தான் அதை செய்யணும், நம்ம செய்யலாது. ஏன்னா
ஒருவேளை இந்த ஜனாதிபதியாலையும் சில விஷயங்கள் செய்ய முடியலைன்னு சொன்னா உங்களோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்கு?
மக்கள் கொடுப்பாங்க, நாங்கள் மட்டும் இல்லை, மக்கள் அதை பார்ப்பாங்க.
ஏற்கனவே பார்த்துருக்கிறோம் கொழும்புல என்ன நடந்தது.
பார்த்திக்கிறாங்க. ஏண்டாக்கா?
நன்றி உங்களை சந்திச்சு. 3ல் 2 பெரும்பான்மை வந்திருக்குது. இந்த அரசியல் அமைப்பு சீர்திருத்தத்தை மாற்றலாம். இவர் எதையெல்லாம் மாற்றணும் மட்டும் நீங்க நினைக்கிறீங்க?
மாத்துறதுக்கு நிறைய இருக்குது. நாட்டில் முக்கால்வாசி இருக்குது. கள்ளனெல்லாம் ஒழிச்சிட்டு, களவெடுத்தவனை பிடிச்சிட்டு, இருக்கிற எல்லாத்துக்கும் முதலுக்கு ஏழை மக்களுக்கு உதவி செய்ய. எங்களுக்கு வேணும் என்ன? சாப்பாடு சாமான் விலைவாசிகள் குறையணும். எங்களோட சம்பளத்துக்களை பற்றி தேடணும். நாங்கள் கூலி சம்பளக்காரவங்க, எங்களோட சம்பளத்துக்களை பற்றி தேடணும். இவங்க எப்படி பொழைக்கிறாங்க, எங்களோட புள்ள குட்டி படிக்கிற வழியை பார்க்கணும். இதுகள் தான் எங்களுக்கு தேவை. எங்களுக்கு வேற ஒன்றும் அரசாங்கத்து தொழில் வேணும், அதெல்லாம் நாங்கள் ஒன்றும் கேட்கல.
இந்த மாற்றம் எல்லாம் கொண்டு வரணும்னு எதிர்பார்க்குறீங்க.
இந்த மாற்றமெல்லாம் கொண்டு வரணும். மெயினாக பிட்ட கொண்டு துப்புரவு பண்ணணும்.
இதுதான் பிட்ட கொட்டுவார்.
இதுதான் colombo நகரம்.
colombo நகரம்.
இது பார்த்தா அங்கே ஸ்ரீலங்காவிலே அந்த கடைசி ஒரு குப்பை குழி மாதிரி தான் இருக்குது. இதுகளை தான் திருத்தாது. இன்னொன்று ஜாதி மத துவேஷம் இருக்குது, அதை இல்லாமாக்கணும். எல்லாம் கேட்டு வாங்குவாங்க, சந்தையெல்லாம் கேட்டு வாங்குவாங்க. எல்லாம் கடைசி நேரத்தில் கறி தம்பலுண்டு போயிடுவாங்க.
ஓ,
சம்பளம் கொடுக்குறது நான், சந்தையை கொடுக்குறது நாங்கள், ஏச்சி வாங்குறது நாங்கள். இதெல்லாம் இந்த மாதிரி மடிமட்டமெல்லாம் எல்லாம் இப்போ ஸ்ரீலங்கா ஆக்கள் எல்லாம் பொதுமக்கள் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்குன்ற நாட்டை திருத்தி எடுத்துறேன்னு அவர் தான் ஜனாதிபதி.
சில வேளை ஜனாதிபதியால நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் நிறைவேற்றப்படலை என்று சொன்னால் உங்களோட அடுத்த கட்ட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்கு?
அதை நீ மாற்ற வேண்டியதாக இருக்கும். அவர் சொல்லி தானே எடுத்தார். நான் தருவேன் தருவேன், தந்ததில் கால்வாசரி அவர் நிறைவேற்றணும். இல்லைன்னு சொன்னால் அவரையும் மாற்றத்தான் வேணும்.
ஏற்கனவே மாட்டினீங்க என்ன? அதான் அந்த கேள்வி கேட்டேன்.
சொல்லாம கொள்ளாம கட்டி அண்டர் கிரவுண்டில் ஓடுவாரோ அதுவும் தெரியாது.
நன்றி எங்களை சந்திச்சு. 159 ஆசனங்கள், 3ல் 2 பெரும்பான்மை வந்திருக்கிறது.
ஆஹா.
ஜனாதிபதி என்ன அடுத்த கட்டமாக செய்வார் என்று எதிர்பார்க்குறீங்க? எதையெல்லாம் மாற்றுவார் என்று எதிர்பார்க்குறீங்க?
எதையெல்லாம் மாற்றம்னு சொன்னால் இப்போ உண்மையிலே இப்போ நம்ம நாடு ரொம்ப வளர்ச்சி பெற்றுக்கிட்டு வந்திருக்கு. இந்த வளர்ச்சிக்கு அவங்களும் உதவணும், நானும் உதவணும், பொதுமக்களும் உதவுவாங்க. அப்படி போனாதான் எங்கள் நாட்டோட எளிமை இல்லாமல் போகும். நாங்கள் இன்னும் பெரிய பெரிய தேசத்தோட கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்குது அவங்களுக்கு, அந்த தேச தலைவர்களுக்கு. இந்த தேசத்தில் எது முக்கியமாக உற்பத்தி பொருள்களோ அல்லது இந்த நாணயங்களோ பெருமதிப்படுதோ அந்நிய தேசத்தில் அவங்களுக்கு வரவேற்பு இருக்கும். மற்றபடி இந்த தேசத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக வறுமை நிறைஞ்சால் அவங்களுக்கு தான் பாதிப்பு.
பாதிப்பு.
இந்த மகிழ்ச்சியான இதை இந்த தேசத்தில் வேலை இல்லாதவங்களுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு தொழிலை கொடுத்து அன்றாட அவங்களுடைய செலவுகளை அவங்க கவனித்து கொள்ளலாம். தேச தலைவர் அவங்கள பற்றி கவலைப்பட தேவையில்லை. இப்படி இருக்கும்போது அந்த தேச தலைவர் நினைக்கணும், தன்னை நம்பி தான் அந்த தேசத்தை படைச்சிருக்கு. அந்த மாதிரி நாங்களும் பொதுமக்களும் அவருக்கு இணைந்து செயல்பட்டால் இன்னும் நல்லது.
அதே மாதிரி இந்த ஜனாதிபதியால எதிர்பார்த்த ஒரு விஷயம் செய்ய முடியலை என்று சொன்னா உங்களோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்கு?
உண்மையிலே அவரால் முடியாதுன்னு சொல்கிறதுக்கு பார்க்க இங்கே பலதரப்பட்ட இருக்காங்க, நாலா பக்கம் இழுப்பாங்க. அதுக்கெல்லாம் முகம் கொடுத்து அவர் வெற்றி பெற்றதான் அவருக்கு இன்னும் நல்லா இருக்கலாம். சோர்ந்து போகாமல் காரியங்களை செய்தால் அவருக்கு நல்லம்.
3ல் 2 பெரும்பான்மை வந்து பெற்றிருக்கிறாரு. இந்த அரசியல் அமைப்பு சீர்திருத்தத்துல வந்து எதாவது மாற்றலாம், எதையெல்லாம் மாற்றணும் நீங்க எதிர்பார்க்குறீங்க?
நாங்கள் எல்லாத்தையும் மாற்றணும்னு எதிர்பார்க்குறோம். தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் கிடைக்கணும், சரியா? சாமான் விலை குறைக்கணும், சரியா? இந்த சில குடும்பத்துக்கெல்லாம் நிறைய கஷ்டத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு நல்ல தொழில், நல்ல அவங்களுக்கு உதவி என்ன சரி செய்கிற மாதிரி இருக்கணும்.
ம்
மற்றது படிச்சுட்டு நிறைய நிறைய பேர் தொழில் இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு வேலை கட்டாயம் கொடுக்கணும்.
ம் ஓ ம் ம்
பஸ் காசெல்லாம் குறைக்கணும். சரியான பிரச்சனைகள் நாட்டில் நடக்குதுன்னு அதெல்லாம் குறைச்சி நாட்டை நல்லா ஒழுங்காக கொண்டு போனால் நாங்கள் சந்தோஷத்தோடு அன்றைக்கு சந்தோஷத்தை தெரிவிப்போம்.
சில வேளை இந்த ஜனாதிபதியாலையும் நீங்க எதிர்பார்த்த பல விஷயங்கள் நிறைவேற்றப்படலைன்னு சொன்னா உங்களோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும்?
என்ன நாங்கள் எதிர்பார்ப்பு எப்படியும் ஒழுங்கான முறையில் நாட்டை கொண்டு போவார் அப்படின்னு எதிர்பார்க்குறோம், சந்தோஷமாக எதிர்பார்க்குறோம்.
எதிர்பார்க்குறீங்க அவரை? நன்றி உங்களை சந்திச்சு. 3ல் 2 பெரும்பான்மை வந்திருக்கு, இவர் எதையெல்லாம் மாற்ற போறாருன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
அப்படின்னா சாமானும் கொஞ்சம் நயக்கணும், விலை குறையணும், இந்த எங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை முடிச்சு கொடுக்கணும்.
விலை குறையணும், ம்
அதெல்லாம் பிரச்சனை எல்லாம் தீர்க்க வேணும். அது.
இப்போ ஜனாதிபதியின் கையில ஒரு ஆட்சி அதிகாரமும் இருக்குது, 3ல் 2 பெரும்பான்மை இருக்குது.
ஆ ஆ
இதை வைத்துக்கொண்டு என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் ஜனாதிபதி செய்வார், இல்லை நீங்க செய்யணும் மட்டும் நீங்க அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நல்லது செஞ்சால் சரி. நாட்டில் ஒரு ஜனாதிபதி நல்லது செஞ்சால் போதும்.
நல்லது செய்தா சரி, என்ன நல்லதுன்னு இல்லை.
ஆ இதான் பாருங்க, எங்களுக்கு இந்த வடகரத்தை வந்து எங்களுக்கு போட வேணாங்கிறாங்க.
ம் ம்
இங்கே கோல் பேஸில் போட வேணாங்கிறாங்க.
ம் ம்
இதுதான் எங்களுக்கு வாழ்வாதாரம். இதுக்கு ஒரு தீர்மானம்னு ஒரு எடுக்கணும். பனியை தான் போட்டுருந்துச்சு, இப்போ மேலே போட்டுருக்கு.
ம்
மேலே வந்து வியாபாரம் குறவு. எங்களுக்கு பனியே கொடுத்தா எங்களுக்கு நல்ல வியாபாரம்னு செஞ்சு கொள்ளலாம். அந்த மாதிரி நல்லது செஞ்சால் போதும், எங்களுக்கு மட்டும் இல்லை எல்லாத்துக்கும்.
3ல் 2 பெரும்பான்மை ஜனாதிபதிக்கு வந்திருக்குது. அரசியல் அமைப்பையே மாற்றி அமைக்கலாம். இந்த ஜனாதிபதி எதையெல்லாம் மாற்றுவாருன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க? எதையெல்லாம் மாற்றணும்
இன்னும் எங்களுக்கு சரியாக விருப்பம் இல்லை. எப்படியும் ஒரு 2 மாதம் இல்லாட்டி 3 மாதம் போகணும்.
போகணும் என்ன? ம் ம்
இல்லாமல் ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ வந்திருக்கிறோம் நல்லவர் தான். பார்ப்போம் எப்படி ஏழை மக்களுக்கு எப்படி உதவி செய்கிறாரா இல்லாட்டி என்ன விருப்பம் இல்லை தெரியாது தானே. ஒரே அடிக்கு எங்களுக்கு ஒரு தீர்வு ஒன்று கொடுக்க முடியாது.
ம் சில வேளை ஜனாதிபதியால செய்ய முடியலை என்று சொன்னா என்ன ரியாக்ஷன்ஸ், என்ன நடக்கும் நாட்டில்?
நன்றி, வாங்க. அது சொல்ல முடியாது, அது யாருக்குமே சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
படைச்ச ரப்புக்கு தான் தெரியும்.
3ல் 2 பெரும்பான்மையை பெற்றிருக்கிறாரு. அரசியல் அமைப்பில் பல விஷயங்களை மாற்றலாம். எது எல்லாம் மாற்றுவார் என்று நீங்க எதிர்பார்க்குறீங்க இந்த ஜனாதிபதி?
ஜனாதிபதி அதாவது மக்களோட அந்த துன்பங்கள் விலைவாசிகளை கட்டாயம் குறைப்பாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். மற்றபடி மக்களோட அந்த வேலையில்லா பிரச்சனைகள், அவரும் ஒரு வறிய குடும்பத்திலேருந்து வந்தவர் தானே, வேலையில்லா பிரச்சனைகளை அந்த பாகுபாடு இல்லாமல் துவேஷம் இல்லாமல் மாற்றுவார்னு நினைக்கிறேன். விசேஷமாக யாழ்ப்பாணத்தில் அவங்களுக்கு மிக வெற்றி, ஃபஸ்ட் டைமாக ஃபஸ்ட்டு வெற்றி கிடைச்சிருக்கு. அவங்களோட பிரச்சனைகளை அவங்க மாற்றுவாங்க நாங்கள் எதிர்பார்க்கிறோம் கட்டாயம்.
ஒருவேளை இந்த ஜனாதிபதியாலையும் மாற்றங்கள் கொண்டு வரப்பட முடியலை என்று சொன்னா உங்களோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்கு?
அது வந்து பெரிய, அதாவது கடந்த முறை நடந்த பொது பெரமுனையில் நடந்தது தானே, இப்போ அதை விட பெரிய இதாக நடக்கும். அது அப்படியே எதிர்பார்க்கலாம். இதை பொது பெரமுனைக்கு கொடுத்து அவங்க ஒன்றுமே செய்யாத போது பங்களூர்ல கொண்டு போயிட்டாங்க நாட்டை. இவங்களும் அதே பங்களூர்ல கொஞ்சம் கூட முன்னுக்கு விட அது வந்து கடந்த முறையை விட பயங்கரமான ஒரு இதாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க.
3ல் 2 பெரும்பான்மை வந்திருக்கிறது. இதை வைத்துக்கொண்டு ஜனாதிபதி என்ன செய்வாருன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
எங்களுக்கு வேறு ஒன்றும் தேவையில்லை, விலைவாசியை குறைச்சா போதும்.
படும் விலைவாசி என்ன?
அதுதான் முக்கியம். விலைவாசிகள், லைட் பில், தண்ணி பில், அதுக்கெல்லாம் குறைச்சாலே போதும், வேறு ஒன்றும் தேவையில்லை. அதை எதிர்பார்த்து தான் போட்டோம்.
அவர் செய்வார் நம்பிக்கை இருக்குது.
அதே மாதிரி சில வேளை இந்த ஜனாதிபதியால் செய்ய முடியலைன்னு சொன்னால் உங்களோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்கு? இல்லை, ஏற்கனவே ஒன்று செய்திருந்தீங்க, ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் நடந்தது,
ஓ, இனி அதைத்தான் நடக்கும் இனி.
அதான் உங்களை கேட்குறேன், ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும்?
ஓ, அப்படித்தான் நடக்கும் இனி. அது மறுபடியும் ஆர்ப்பாட்டம் தான் இனி.
3ல் 2 பெரும்பான்மையை வைத்துக்கொண்டு ஜனாதிபதி என்னெல்லாம் செய்வார் என்று எதிர்பார்க்குறீங்க? என்ன மாற்றம் கொண்டு வருவார்?
மாற்றம் வரும். ஏண்டா விலைவாசிகள், மற்ற மற்ற சாமான்கள், இது மக்களுக்கு சேவைகள், அதெல்லாம் செய்யக்கூடிய மாற்றங்கள் அவருக்கு இருக்கு. அவங்க எதிர்பார்த்தது ஜனாதிபதி சொன்ன வார்த்தை, கடவுள் கொடுத்த வார்த்தை உண்டு. அந்த வார்த்தை மூலமாக அவர் கடவுள் கொடுத்த இது ஒன்று, கிஃப்ட் ஒன்று தான் அது வந்து நாங்கள் சொல்லல. அந்த வகையில் கடவுள் நல்ல இது ஒன்று கொடுத்திருக்காரு, ஜனாதிபதி செய்வார் என்ன நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
சில வேளை நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் ஜனாதிபதியால் நிறைவேற்ற முடியலை என்று சொன்னால் உங்களோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்கு? ஏன்னா நீங்கள் ஏற்கனவே ஒரு செய்த நீங்கள் இந்த இலங்கையில அப்படி ஒன்று நடந்தது, சில வேளை அப்படி நடந்தால் என்ன செய்வீங்க?
அது வந்து கடவுள் கொடுக்கறது. அது உள்ள நாடு வந்து இப்போ எப்படி பங்குரத்தில் இருந்த நாடை தான் இப்போ இவர் கைப்பற்றி எடுக்கணும். ஆனால் இருக்கிற காலம் 5 வருஷத்துக்கு போதும். இருந்தாலும் அவர் செய்யக்கூடிய நிலைமையில் இருக்கிறேன்னு சொன்னார். அது சொல்லி அவர் செய்வார். எந்த நம்பிக்கை ஒன்று, கடவுள் நம்பிக்கை ஒன்று இருக்கு. அந்த இதில் அவர் செய்வார் நம்பிக்கை ஒன்று எங்களுக்கு இருக்கு.
3ல் 2 பெரும்பான்மை ஜனாதிபதிக்கு வந்திருக்கிறது. இதை வைத்துக்கொண்டு என்ன செய்வார் என்று எதிர்பார்க்குறீங்க?
ஏன்னா அவங்க சொன்னதை எப்படியும் செய்வாங்க. அவங்க நல்லது செய்கிறேன்னு தானே சொல்லியிருக்கிறாங்க. அவங்க நல்லதை எப்படியும் செய்வாங்க. அதை எடுத்து பொறுத்திருந்து பார்க்கணும் நம்ம.
சில வேளை ஜனாதிபதியால் நீங்கள் எதிர்பார்த்தது ஒன்று நிறைவேற்ற முடியலை என்று சொன்னால் உங்களை ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும்?
இனி அடுத்தது தான் பார்ப்போம். அது அதுக்கு பிற்பாடு தான் பார்ப்பேன். பின்னாடி இப்போ இருந்த மாதிரி தான் வரும்.
ஏற்கனவே ஒன்று செய்த நீங்களே, என்ன அதான் கேட்குறேன், கொழும்புல தான் அதை செய்த நீங்க.
அது இப்போ மாதிரி தான் அதுக்கு பிற்பாடும் இருக்கும்.
ஓகே,
அது அதனால தான் இப்போ இதாக இருக்குது.
நன்றி. 3ல் 2 பெரும்பான்மை வந்திருக்கிறது. இதை வைத்து ஜனாதிபதி என்ன செய்வார் என்று எதிர்பார்க்குறீங்க?
இப்போ இவங்க தனி பெரும்பான்மை எடுத்தனால அவங்க எதையும் துணிஞ்சு செய்யக்கூடிய தகுதி இருக்குது அப்படின்னு தான் சொல்ல நினைக்கிறேன்.
சில வேளை ஜனாதிபதியால் நீங்கள் எதிர்பார்த்தது செய்ய முடியலை என்று சொன்னால் உங்களுடைய ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்கு?
இல்லை, இது ஆரம்பம் தானே. போக போக தான் அது நிலைமைகளை சோல்வ் பண்ணிடலாம். எப்படின்னு கேட்டால் ஒரு போயிட்டு ஒரு வருஷம் 2 வருஷம் போனால் தான் எதுவும் செய்யலாம். நேரடியாக திடீர்னு எதுவும் செய்யலை. அதுதான் பிரச்சனை.
3ல் 2 பெரும்பான்மை ஜனாதிபதிக்கு வந்திருக்குது. அரசியல் அமைப்பையே திருத்தி அமைக்கலாம். எதையெல்லாம் இவர் திருத்தி அமைக்கலாம் என்று சொல்லி நீங்க எதிர்பார்க்குறீங்க? நீங்க எதெல்லாம் எதிர்பார்க்குறீங்க அதை சொல்ல முடியுமா? எதெல்லாம் மாற்றணும்?
திருத்த அமைப்பு இவ்வளோ நாள் வந்து அரசியல்வாதிக்கு சார்பாக தான் எல்லாம் நடந்து கொண்டு போயிட்டு பார்லிமெண்ட்டில் எல்லாம் அவங்களுக்கு தேவையான மாதிரி தான் செஞ்சு கொண்டு போவாங்க. இப்போ வந்து மக்களுக்கு தேவையான மாதிரி இவங்க செஞ்சால் சரி. ஆனால் இவங்களை ஆட்சியை மாற்ற கிடைக்காது மக்களுக்காக. இல்லாட்டி இவங்களாம் ஸ்ரீலங்கா யூஎன்பி மாதிரி நடந்து கொண்டா இன்னும் 5 வருஷத்தில் ஆளுங்க மாற்றி கொடுத்துருவாங்க. அவ்வளோ தான் நடக்கும்.
சில வேளை ஜனாதிபதியால் எதிர்பார்த்த விஷயம் செய்ய முடியலைன்னு சொன்னா என்ன நடக்கும் நாட்டில்? என்ன ரியாக்ஷன்ஸ், உங்களோட ரியாக்ஷன்ஸ் என்ன?
என்ன சொன்னா இப்போ இன்னும் நாளும் பொய்யை சொல்லி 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 தப்பிட்டு போயிடாது அரசியல்வாதிங்களுக்கு. அது சுற்றி அரசியல்வாதிங்க சொன்னது சரியாக கொஞ்சம் செஞ்சால் நினச்சி நிற்கலாம், அரசியல்வாதிங்களுக்கு அரசாங்கத்துக்கு நிற்கலாம். ஆனால் மக்களுக்கு வந்து பொய் சொல்லி ஒட்டோ விளங்குனா நீ அதை மக்கள் மட்டும் திரும்ப.
ஏற்கனவே ஒன்று செய்து நீங்களே ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் நடந்து நாட்டில் பெரிய பிரச்சனை எல்லாம் நடந்தது.
நாங்கள் தான் இந்த அறைகளுக்கு எல்லாம் இறங்கி இவங்களுக்கு நாங்கள் சார்பதுக்கு போன ஆள் தான் நானும், தெரியுமா? ஆனால் அவர் எங்களுக்கு வேணும் அமெரிக்கா மாதிரி நடக்க தேவையில்லை. நாங்கள் தின்னு தின்னு எங்களுக்கு வாழ்கிறதுக்கு சொல்லி இவங்க அமைச்சு அரசாங்கத்தை அமைச்சு கொடுத்தானா கஷ்டம் இல்லாமல் கொஞ்சம் அதுதான் எங்களுக்கு வேணும். வேற ஒன்று எங்களுக்கு வேணாம், வீடு தாங்க காணி தாங்க சொல்லி கேட்க போக மாட்டோமே. மனுஷனுக்கு வாழ்கிறதுக்கு வசதியை செஞ்சு கொடுக்கும், அதுதானே முக்கியம் எங்களுக்கு. உடுக்கல்லாட்டு திங்கல்ல எங்களுக்கு வந்து அந்தாண்டு இப்போ இவங்க செஞ்ச நாட்டில் கோட்டாபய செஞ்ச வேலையில் 3 நேரம் திங்கிறாங்க, 2 நேரம் தான் திங்கிறாங்க, 2 நேரம் திங்கிறாங்க, ஒரு நேரம் தான் திங்கிறாங்க. ஏன் அவ்வளோக்கு மனுஷனுக்கு கஷ்டம். வீட்டில் 5 பேர் போனாலும் வேலைக்கு போனாலும் வாழ்கிறதுக்கு இயலாது. காலைல 5 பேர் வீட்டில் 5 பேர் இருந்தால் காலைக்கு மட்டும் 1000 செலவு ஒன்று இருக்குது வீட்டில். தேத்தண்ணி குடிக்க மாட்டேன் 500 ரூபா செலவு ஆகுது காலையில், தெரியுமா? மக்களை வந்து இல்லாத சுட்டி தான் இந்த அந்தன்னைக்கு ஆக்கு வசதி இல்லாத இந்த மனுஷையும் பானையும் எடுத்து தின்னு தின்னு அவங்களுக்கு நோய்
இதெல்லாம் மாற்றணும் என்ன?
எல்லாம் மாற்றணும்.
நன்றி. 3ல் 2 பெரும்பான்மை வந்திருக்கிறது. இதை வைத்து அனுரகுமாரதிஸாநாயக்க என்ன செய்வார் என்று எதிர்பார்க்குறீங்க மக்களுக்கு?
மக்களுக்கு நல்ல விடயங்கள் செய்யணும், அதுதான். எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் எல்லாம் நிம்மதியாக சந்தோஷமா வாழ்ந்தா போதும்.
அதுதான் கூட எதிர்பார்க்குறீங்க.
ஓ,
சம்டைம் அவர் செய்யலை அப்படின்னு சொன்னா உங்களோட நடவடிக்கை எப்படி இருக்கு?
அப்போ பார்ப்போம். வேணா எங்களுக்கு அவர் மேலே நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கை இருந்தனால தானே நாங்கள் இந்த முறை அவருக்கு போட்டோம். இவ்வளோ எனக்கு தெரிஞ்சு நாங்கள் இப்போ கடைசி முதல் எலெக்ஷன் இந்த எலெக்ஷன் தான் அவருக்கு சந்தை போட்டிருக்கிறோம். இதுக்கு முதல் போட்டது இல்லை. எங்களுக்கு விருப்பனால தானே போட்டிருக்கோம். நல்லபடியாக செய்வாருங்கிற முறையால் தான் போட்டிருக்கிறோம். இல்லாட்டி போட மாட்டோமே. எல்லா கள்ளங்கள்லாம் இப்போ இல்லை. இப்போ இருக்கிறது இவர் தான். இவர் அப்படி செய்ய மாட்டார் ஒரு நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. அந்த ஒரு நம்பிக்கையால் தான் அவருக்கு நாங்கள் இந்த முறை வாக்களிச்சிருக்கிறோம்.
3ல் 2 பெரும்பான்மை வந்திருக்குது. ஜனாதிபதி எதையெல்லாம் செய்வார் என்று நீங்க எதிர்பார்க்கிறீங்க?
நல்ல விஷயங்கள் எல்லாம் செய்யணும். அதாவது இந்த களவெடுத்தவங்களை எல்லாம் பிடிப்பேன் இருக்கிறார், அரெஸ்ட் பண்ணுறேன் இருக்கிறாரு.
அரெஸ்ட் பண்ணணும்.
மற்றபடி இந்த ஜனாதிபதியினுடைய வரப்பிரசாதங்களை நிறைய குறைப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த மாதிரி வேலைகள் எல்லாம் செஞ்சாருன்னா 3ல் 2 சொந்த வேலைக்கு பாவிக்கக்கூடாது, பொதுமக்களோட தேவைக்காக 3ல் 2 பாவிச்சாருன்னா பெரிய விஷயம். இவ்வளோ நாள் வந்தவங்களாம் நாங்கள் சொந்த வேலைக்கு மட்டும்தான் 3ல் 2 பாவிச்சிருக்கிறாங்க.
சில வேளை இந்த ஜனாதிபதியாலேயும் உங்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய முடியலை என்று சொன்னால்
மாற்றுவோம் அடுத்த முறை.
ஏற்கனவே மாத்திருக்கிறீங்களே என்ன?
ஒருத்தர் செஞ்சு காட்டியிருக்கோம் தானே.
ஒருக்கா செய்து காட்டிருக்கீங்க என்ன? ஓகே, சந்தோஷம் உங்களை சந்திச்சது. 3ல் 2 பெரும்பான்மை வந்திருக்கிறது. இதையும் மாற்றலாம் அரசியல் சட்டப்படி. எதையெல்லாம் இவர் மாற்றணும் என்று நீங்க எதிர்பார்க்குறீங்க?
மாற்றம் சொன்னால் இருக்கிற நல்ல விஷயமெல்லாம் செஞ்சால் மாற்றுப்பாடும் இருக்கலாம். இன்னும் சொல்ல இல்லை, நாங்கள் கொடுத்தோம் இல்லை அவங்களுக்கு பெஸ்ட் பெஸ்ட் தான் கொடுத்தோம் மீக்கி. நான் போக போக அவங்களை பார்த்து தான் நாங்கள்
போக போக தான் நீ என்ன நடவடிக்கை வச்சு தான் இவர் சொல்ல முடியும்.
பார்க்கணும். அது ஒரு பணம் சொல்ல எங்களுக்கு எது எது மாற்றணும்னு சொல்லி ஒரு பணம் மாற்ற மாட்டாங்களே. இன்னும் 5 வருஷம் போகணும் அவங்களுக்கு சரி நான் ஆட்சி பிடிச்சி கொடுக்க. ஒரு பணம் வந்து மனுஷனுக்கு செய்ய மேலா ஒரு 5-6 மாதமா 6 மாதமா ஒரு வருஷமா 2 வருஷமா போன பிறகு தான் கொடுப்போம். யாரும் நாங்கள் சார் அப்படி தானே, எந்த விஷயம் போக போக தான் தெரிஞ்சு கொள்வோம் இல்லையா? அது இல்லை அது மாதிரி தான்.
சில வேளை ஜனாதிபதியால் எதிர்பார்த்த மாற்றங்கள் கொண்டு வர முடியல. ஒரு ரியாக்ஷன்ஸ், உங்களோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்கு?
மக்கள் தெரிஞ்சு இதாகி மாறுவாங்க.
மாறுவாங்க என்ன?
தெரிஞ்ச போன வருஷம் பழையபடி மாறுவாங்க.
பழையபடி. ஏற்கனவே பார்த்தோம் தானே.
அது தெரிந்தனே அது மாதிரி மாறுவாங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம் ஆமாம்,
அதுதான் விஷயம். அவங்கள கையில் தான் யாரும் இதாக்குவாங்க.
யாரென்றும் இல்லை, உடனே ரியாக்ஷன்ஸ் தான், போராட்டங்கள் வெடிக்கும்.
அதுதான் விஷயம். வெடிக்கும். அது அவங்களோட கையில்.
முதலாவதாகவோ அல்லது பிறகு பிறகோ என்னென்ன மாற்றங்களை இவர் கொண்டு வருவார் என்று எதிர்பார்க்குறீங்க?
அது வந்து சில நேரம் நல்லபடியாக நடக்கும்னு நினைக்கிறோம் நாங்கள். விலைக்குறைப்பு, பழைய ஆளுகளை கைது செய்தல், அது ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அதுவே நடக்கணும். சரி,
சில வேளை ஜனாதிபதியால் ஒன்றும் செய்ய முடியல, நீங்க நினைச்ச ஒன்றும் நடக்கல, ஓட் பண்ணிட்டீங்க, உங்களோட நடவடிக்கை எப்படி இருக்கும்?
இல்லை அப்படி ஒன்றும் ஆகாது, ஆகாது.
நம்புறீங்க?
ஓ, நம்புறாங்க. அப்படி செய்வார். அதுக்கு தான் நாங்கள்லாம் ஓட்டு கொடுத்தோம் அவருக்கு. அவருக்கு நாங்கள் ஓட்டு கொடுத்து நல்லபடியாக செய்யணும், செய்வார் நம்பிக்கை ஒன்று இருக்குது.
3ல் 2 பெரும்பான்மை ஜனாதிபதிக்கு வந்திருக்கிறது. எதையெல்லாம் மாற்றுவார் என்று சொல்லி எதிர்பார்க்குறீங்க?
3-2 பெரும்பான்மை வந்திருக்கு. நல்ல நாட்டுக்கு நல்லோம், பிரச்சனையும் இல்லை. நல்ல வேலை திட்டம் செய்வாங்க.
சில வேளை அவரால் மாற்ற முடியலைன்னு சொன்னா உங்களோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்கு?
அப்படி நடக்காது, நடக்கும் நம்பிக்கை ஒன்று இருக்குது.
நம்புறீங்க என்ன? ஓகே, நன்றி. இந்த 3ல் 2 பெரும்பான்மை ஜனாதிபதிக்கு வந்திருக்கு. இந்த அரசியல் அமைப்பையே மாற்றி அமைக்கலாம். இதையெல்லாம் மாற்றுவார் என்று உங்களோட எண்ணத்துல தோணுது. இப்போ என்ன தோன்றுது உங்களுக்கு?
மாற்றத்தை மாற்றினாருன்னா சரி, மற்றபடி ஒன்றுமே இல்லை. ஏன்னா அவருக்கு ஓட்டு அழைச்சிருக்கோம் தானே, அவர் மாற்றினா சரி, வேற ஒன்றும் இல்லை.
சில வேளை இப்போ மக்கள் அதிகளவாக வாக்களிச்சிருக்கணும். சில வேளை இவர் அந்த மாற்றத்தை கொண்டு வர இல்லை, மக்கள் நிலத்தில் செய்யலை என்று சொன்னால் ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்குமென்று எதிர்பார்க்குறீங்க? ஏற்கனவே ஒரு போராட்டம் செய்து நீங்கள் ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்குமென்று நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? ஒன்றும் செய்யலை, இவரால் செய்ய முடியலையாண்டா?
இல்லை, அப்படி செய்ய மாட்டான்னு தோன்ற இல்லை, அவர் செய்வார்னு நான் நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை இருக்குது.
மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையில் இருக்கிறீங்களே. நன்றி உங்களை சந்திச்சு.